சூர்யா அண்ட் ஜோதிகா காம்போ இப்ப எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி கதை வரலங்கிங் ஆல்மோஸ்ட் டென் பிப்டீன் இயர்ஸ் ஏன் வந்து நீங்க பாலிடிக்ஸ் வரக்கூடாது அப்படிதான் ஐடியா இருக்கா யாருமே கேக்கலங்க இப்ப தமிழுக்கு வர போறீங்க மறுபடியும் வித் ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் வர மாட்டேங்குது நான் வெரி ஓப்பன்லி ஐம் சேயிங் மற்ற லாங்குவேஜஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ மம்முட்டி சாரோட காத்தல் பண்ணிருக்கேன் அந்த சேஞ்ச் வரணும் ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்க வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சிச்சாங்க வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன் இல்ல ஆமா அஞ்சு வருஷத்தை சாரி மேடம் நிறைய சோசியல் ரெஸ்பான்ஸ் கதைகள் நிறைய பண்ணுவீங்க இங்கதான் மீனாட்சி

ஜோதிகா மேம் ஹியர் எஸ் எஸ் மேடம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தேங்க்யூ மேடம் நீங்கள் சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே பேசுவீங்க ஜோதிய மேடம்னா எல்லாம் இன்ஃபர்மேஷனு சரிங்களா ஒரு எலெக்ஷன் வரும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க உங்களோட கருத்து உங்களோட பதில் நீ வருஷம் வருஷம் ஓட் போடுவேன் சில டைம்ஸ் இட் ஆ இல்லை ஆமாம் அஞ்சு வருஷத்தை சாரி பட் ஐ ஆம் சேயிங் ஒரு சில டைம்ஸ் யூ கேன் பி அவுட் ஸ்டேஷன் சில டைம்ஸ் ஒரு வேலைக்கா வி கேன் பி அவுட் வி கேன் பி சிக் இட் இட் அது ஒரு இட்ஸ் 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 யூ நோ இட்ஸ் லைக் அ ப்ரைவேட் திங் சம்டைம்ஸ் யூ ஆர் நாட் ஆல்வேஸ் தேர் இன் டவுன் ஆல்சோ ஸோ ஐ ஐ ஐ டோன்ட் நோ சம்டைம்ஸ் நம்ம ப்ரைவேட்லி ஆல்சோ வி ஓட் அது ஆன்லைன் கூட இருக்குல்ல ஸோ இஸ் நாட் ஆல்வேஸ் எவ்ரி டைம் எவ்ரி திங் இஸ் பப்ளிசைஸ்டு இஸ் அ பிரைவேட் சைட் டு லைஃப் ஆல்சோ ஸோ ஐ திங்க் விவ் டு ஆல்சோ ரெஸ்பெக்ட் தட் அண்ட் கிவ் தட் ஸ்பேஸ் ஜோதிகா மேம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரெண்டு கொஸ்டின் உங்கள்ட்ட கேட்கணும் உங்களோட ஒர்க் அவுட் வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது அவ்வளோ பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க ஸோ ஜென்ரலி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி உங்களோட கேரியர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க பீப்புள்ஸ்க்கு பொதுவாக என்ன சொன்னு நினைக்கிறீங்க விமென்ஸுக்கு फिटनेस पति के फिटी कटी पी जेनरल और मोटिवेशनला निक्री ना आलरे बट थिंक सेलफिशा यू हव टेक् केर आफ यिंक आफ्टर मैरज वी आर द फैमिली वी आर द स्पाइन ऑफ अ फैमिली बट देयर हैज टू बी अ लिटिल बिट टाइम फॉर योरसेल्फ और 45 मिनट्स इज वेरी इंपॉर्टेंट इट्स नॉट about weight loss or it's not about looking good it's about you living longer it's about doing na vishingal panla I think so I I feel I'm doing a lot of things after being fit uh, yeah, cinema is not uh, uh, you know uh, my entire the way I see life and success how much have you lived your life is the question we have to ask ourselves so Pan travel Panddra I'm trying to do things which I didn't do in my younger days because i missed out because of work and uh, family i'm trying to do accomplish all that so i think life is a cycle and we have to uh, we have to fulfill everything we should say yeah, we have lived life the 24 years cinema journey la direction ungalku miss feel i actually in my second innings i have all worked with only new directors mostly i don't know if i worked with uh, um, maybe in the change also in the like, we have to have some uh, big directors supporting actresses larry uh, per always we see the actresses in, are working with new directors so uh, uh, i think we, it's time if you see in all india circuits we do have uh, popular actresses working with uh, uh, or being in that position because they worked with new and the big directors and backing them so i think under change kundavarnu actually கேட்டிங்கன்னா செகண்ட் மணிரத்னம் சார் சொல்ல முடியுமா சூர்யா அண்ட் ஜோதிகா காம்போ எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி கதை வரலைங்க வி வெயிட்டிங் நாங்கள் இப்போ வி வெயிட்டிங் ஃபார் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபார் த ரைட் ஸ்டோரி டு கம் அந்த நல்ல கதை வெயிட்டிங் டு ஒர்க் டுகெதர் பட் அப்படி வரல மேடம் மேடம் அந்த கதை மாதிரி இருக்குது உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கா ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் அது மாதிரி உங்களுக்கு இப்போ அவர் கூட நடித்ததுனால அவங்கள பத்தின ஒரு அவங்க லைஃப்பை பத்தி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும் ஸோ உங்க பேமை வச்சு பிசிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ற ஐடியா இருக்கா கண்டிப்பா the support always we want to have support but we are we are with a uh, lot of ngos we are we are working towards even in the promotions we are working uh, towards the fundraising for the blind but um i don't know if they actually even need anybody's help uh physically i don't know if they really need a physical kind of help but yes otherwise we are tying up with ngos and working and the வேறு ஆ லாட் அஃப் ஃபன் ரேஸர்ஸ் ஹாப்பினிங் என் வீ ஆர் டூயிங் இட் டூட் த பிளைன் வேறு ரைட் நோ வே டூயிங் இட் ஆஸ் அ குரூப் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அஃப் கோஸ் புட் டாடி போய்ட்டு டெஃபினெட்லி வில் ஒர்க் டு எட்ஸ் இட் கேன் ஹாய் மேம் ஜாவிட் ஃப்ரம் ரெடியோ சிட்டி ஸோ ஒரு இன்ட்ரிவியூ ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க லைக் என்ன எனக்காக ஒரு ஒரு கதை எழுதுகிற க்ரியேட்டர்ஸ்க்கு வந்து லைக் ஓ எனக்காக கதை எழுதுற க்ரியேட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள்

Um, uh, matured strong understanding and the, it's a different phase of our life so and undermary character is the worthy actually I'm, I'm happy with what is really coming and it is very strong so uh, the strength of the woman like I said that uh, I'm choosing the character based on that one um, hello Mr Dushaji actually you are working as a work, uh, writer from 2004 in between two directions it's not your story and also this is tri only your direction and writer uh, writer. Uh, why I don't like to write my own uh, film because I just feel that uh, since I was writing that is like you said 2001 when did you say it four I also forgot so 2004 was long back I think the way like she said new directors similarly with new writers the ideas they get the way they write is much fresher better so I think uh, where I am at my age I don't think I can be a writer but I think uh, I'm better as a director.

ஒரு மூணு படங்கள் தொடர்ந்து டீச்சர் கரெக்டா நடிச்சிட்டு வரீங்க சோ அதнде அந்த ரீசன் தான் இந்த படுத்துக்கும் வந்தது காரணமா இல்ல அப்படியே ஒன்னுமில்ல இட் ஜஸ்ட் கம்ஸ் ஐ திங்க் டீச்சர் கரெக்டர் பார்த்துட்டு தே டிட் யூ சீன் டீச்சர் ரோல் ஆஃப் மை அப்படியே ஒன்னுமில்ல ஜஸ்ட் when you I, write after i casted you i think after i விஜயானந்த்ரம் தினமலர் வாழ்த்துக்கள் சவுத் இந்தியா இருந்து போகிறவங்க பாலிவுட்ல வந்து ஒரு பட ரெண்டு படத்துக்கு நடிக்க முடியாது பட் நீங்கள் படம் நடிச்சுட்டு இருக்கீங்க தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா இல்லை விமன்ஸ் இன்றி படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒன்று உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியா அவங்க வாய்ப்பாக வருவாங்களா எப்போ வருவாங்க பசங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க பையன் இஸ் இன் கோயிங் டு கோ இன் நைன்த் ஸோ ஆர் நாட் இன்ட்ரெஸ்ட் இன் சினிமா ரைட் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போ அண்ட் எஸ் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஐ வாண்ட் டு டூ நான் நிறைய இப்போ விமன் சென்டருக்கு பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு ரிப்பீட் த சேம் திங் நான் அதனால தான் ஐ ஸ்லோ டவுன் தட் ப்ராசஸ் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஆஃப் த பிகர் ஃபில்ம்ஸ் வித் அ ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் வர மாட்டேங்குது நான் வெரி ஓப்பன்லி ஐம் சேயிங் இட்ஸ் ஐதர் இட்ஸ் ஐதர் மீ பிளேயிங் த ப்ரொட்டாகனிஸ்ட் நான் வந்து அந்த படம் லைக் ராஜ் ஆர் அவர் முப்பத்தர் வயது எனி ஃபில்ம் ஆ டன் ஐ ஆம் டேக்கிங் த ஃபிலம் ஃபார்வர்ட் அ லோன் ஆன் மை ஷோல்டர்ஸ் ஆர் ஐ எம் ஆர் இட்ஸ் அ பிக் ஹீரோ ஃபில்ம் வித் நத்திங் மச் டு டூ இன் இட் ஐ திங்க் நீங்கள் மற்ற லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா இப்போ மம்முட்டி சாரோட காத்தல் பண்ணியிருக்கேன் நீங்கள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய ஆக்ட்ரஸஸ் ஹூ ஹவ் டன் சம் ஆஃப் தி ஃபைனஸ்ட் பர்ஃபார்மன்ஸஸ் the films have come by, by big directors so if you really ask me i'm waiting for that change here and the change varano we have to have the bigger directors supporting the actresses yeah i think uh, without a, a director even, even a hero somewhere fails right writing veno mass scenes action so i feel why the podium why aren't you giving it to the actresses so they're always battling on their own they're battling with the entire burden on their shoulders. அண்ட் ஒவ்வொரு வாட்டி டு ஃபார் ஃபிலிம் டு கம் டு தியட் அண்ட் மார்க் தி நம்பர்ஸ் இட்ஸ் அ பிக் ப்ரெஷர் அண்ட் ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் யூ வில் கெட் ஃபெட் ஆஃப் த ஃபிலிம்ஸ் ஐ ஆம் வாட்சிங் என்ன இது இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ் வைஃப் பண்ணுவாங்க இல்லைனா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க ஸோ ஐ ஆல்சோ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபில்ம்ஸ் விச் ஆர் டிஃப்ரெண்ட் விச் ஆர் பிகர் இன் ஸ்கேல் விச் கிவ் மீ தேட் பிளாட்ஃபார்ம் டு ஷோ கேஸ் வாட் ஐ நோ இன் ஆன் அ பிக் போடியம் அண்ட் ஐ திங்க் இந்த ரெண்டு படங்கள் வுட் ஹவ் டன் இன் ஹிந்தி தே ஆர் பிக் ஹீரோஸ் தே ஆர் ஆல்வேஸ் கம் இட் இஸ் மை சாய்ஸ் அண்ட் ஐ லைக் டூயிங் இட் பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைகள் வரல ஐ ஆம் கெட்டிங் ரிப்பீட்டெட் டைப் லைக் வாட் ஐ ஹவ் டன் பாஸ்டில் அது திருப்பி திருப்பி நீங்களே தியேட்டருக்கு வர மாட்டீங்க பண்ணிகிட்டே இருந்தால் பட் ஐம் லுக்கிங் ஃபார் தட் சேஞ்ச் ஐ எம் ஹோப்பிங் இட் இஸ் ரியலி ஓ மெசேஜ் த பிக் டைரெக்டர் ஷூட் மேக் ஃபில்ம்ஸ் வித் Uh, the heroines, they should take that step forward. All the big hero films must give the girls their due, especially the girls who have done 40 50 films. I think they need a space in the film which is quite fair to them. Uh, out of uh, topic. So, th yeah, this will be the last question. Thank you so much.